நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தெலுங்கானா மாநில நிலப்பகுதிகளுக்குள்ளாக நிலவி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் தெற்கு ஆந்திராவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது அதன் பிறகு காக்கிநாடா பகுதிகளை அடைந்து அது மேலும் முன்னேறி தற்பொழுது தெலுங்கானா மாநில பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் தாக்கத்தினால கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக வடகோடி மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதே நிலை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்க போகிறது கிடையாது. நமக்கு வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் எப்பொழுதிலிருந்து அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இது வந்து ஏற்கனவே இருந்தது தான். இப்போ மீண்டும் எப்போதுலேருந்து அதிகரிக்க தொடங்கும்னு கேட்டிங்கன்னா, நாளையிலிருந்து மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கும். நாளை மறுநாள்லலாம் ஒரு பரவலான வெப்பச்சலன மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு தேதி பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அப்போ நாளைக்குன்னா பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று வட மாவட்டங்களில் வெப்பச்சலன மழையானது அதிகரிக்கும். அதன் பிறகு பதினாறாம் தேதி அன்று தமிழக தென் உள் மாவட்டங்களிலும் மீண்டும் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். உட்பகுதிகளில் திருச்சி மாதிரியான மாவட்டத்தில், கரூர் மாதிரியான மாவட்டத்திலும் வெப்பச்சலன மழையானது அதிகரிக்கும். அதே போல் தஞ்சாவூர் மாதிரியான டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் மழையானது வெகுவாக அதிகரிக்க தொடங்கும். இப்போ முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி மறுபடியும் கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த சர்க்குலேஷன் இருந்ததுனால கண்டிஷன் வந்து நடுவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மேற்கு காற்று கொஞ்சம் வீரியம் பெற்றிருந்தது. குறிப்பாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் அந்த மேற்கு காற்றின் தீவிரத்தன்மை சற்று அதிகரித்து காணப்பட்டு சில இடங்களில் கனமழையெல்லாம் பதிவானது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போக நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், கேரள மாநில பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இவை போக நம்ம கொடைக்கானல் மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல், வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவையே கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில், குறிப்பாக ராஜபாளையம், பேரையூர், கம்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். நெல்லை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் பார்க்கலாம், ரொம்ப அதிக அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. நம்ம மதுரை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திடீர்னு வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இடியுடன் கூடிய மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் மைசூர் மாதிரியான இடங்களிலும் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். பட் நாளைக்கு தான் நம்ம வந்து கவனிக்கணும். நாளைக்கு வட தமிழகத்தில் நிச்சயமாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அதன் பிறகு தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் அதிகரிக்க தொடங்கும். இந்த சுழற்சியினுடைய தாக்கம் குறைந்த பிறகு வெப்பச்சலன மழை அதிகரிக்கப் போகிறது. இப்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் பாரிஸ் கார்னர் சென்னை மாநகர் நூற்றி பத்து மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் எண்பத்தைந்து மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகள் வந்து சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகள் மற்றும் மாநகர் பகுதிகளாகவே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள். நடுவில் திருவள்ளூர் மாவட்டம் வருது. இப்போ பொன்னேரிலாம் வந்து சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி தான். ஊத்துக்கோட்டை தான் கொஞ்சம் ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கேயும் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. கொரட்டூரில் அறுபத்தி ஒரு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டையை சொல்லியிருக்கேன் அறுபது மில்லிமீட்டர், காசிமேடு ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சோழவரம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மணலி அங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். என்ன சென்னையாக சொல்லிட்டு இருக்கீங்க, வேறு பகுதிகள் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா மதுராந்தகத்தில் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி. மாமல்லபுரத்தில் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், இதுவும் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி தான். சரி, வேறு ஏதாவது மாவட்டத்தை சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையும், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் புதுப்பட்டி புலிப்பட்டியில் கூட பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வியங்கூரில் பத்து மில்லிமீட்டர், மரக்காணத்தில் ஒன்பது மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் அங்கே ஒன்பது மில்லிமீட்டர். வெவ்வேறு நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டியில் கூட ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பேராவூரணியில் ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை, குடியாத்தத்தில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ மழையெல்லாம் அங்கங்கே பதிவாகி இருக்குதுங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். நேற்று இருந்த மாதிரியான அந்த கண்டிஷன்ஸ் வந்து இப்போ வந்து கிடையாது. நாளைக்கு மறுபடியும் வெப்பச்சலன மழை வெகுவாக அதிகரிக்க தொடங்கும். அதன் பிறகு மேலும் அது தீவிரமடையும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அப்புறம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்பது, இப்போ சென்னை மாநகரில் எண்பது மில்லிமீட்டர் அளவு மழை, இப்போ பாரிஸ் கார்னரில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழைன்னு சொல்கிறோம். இப்பயே அந்த மழையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த கட்டமைப்புள்ள நகரமாக சென்னை இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் வந்து இருக்குது. அடுத்து நம்ம வடகிழக்கு பருவமழையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறோம். இப்பயே நம்ம வந்து கட்டமைப்பில் சில பல மாறுதல்களை கொண்டுட்டு வந்தால் தான் இந்த சிக்கலுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து இருக்கும். இது என்ன சென்னை மாநகரில் மட்டும்தானா, பல்வேறு நகரங்களை நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கலாம். அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்கள் தான் இதில் பெரும்பாலும் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறது. அதுலேயும் அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய கடலோர நகரமாக இருக்கக்கூடிய சென்னை மாநகருக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. இது புதுச்சேரியிலையும் இந்த இஷ்யூ வந்து இருக்குது. நேற்று கூட நான் வந்து ஒரு போஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். மக்கள் நெருக்கடி என்பது புதுச்சேரியில் மிக அதிகமாக அதிகரித்து விட்டதுன்னு சொல்லலாம். அதிகமாக தெரிகிறது முன்ன விட. வெளியூர் சுற்றுலா பயணிகள் அதிகமாக இருக்கிறாங்க, அங்கே வந்து செட்டில்ட் ஆகக்கூடிய நபர்களும் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ நகரம் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கே நம்ம வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிற அளவுக்கு வந்து ஆயிடுது. அந்த அளவுக்கு தான் அந்த உட்கட்டமைப்பு என்பது இருக்கிறது. ஸோ ஆலை வந்து பெரிதாக்கணும், அதெல்லாம் வந்து இருக்குது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த கட்டிடங்களுக்கான அனுமதி, எந்தெந்த இடத்துல வந்து அந்த கட்டிடங்கள் வந்து சரியாக கட்டப்படணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா இன்னொரு பள்ளிக்கரணையை நம்ம வந்து பாண்டிச்சேரியில் எதிர்நோக்க வேண்டிய விஷயம்லாம் கூட ஏற்படலாம். ஒன்றும் இது கிடையாது. இப்போ எல்லாம் இப்படி பெருசான நகரங்கள் தான். துரைப்பாக்கம் எப்படி இருந்த ஒரு ஊர் என்பது அங்கு இந்த வளர்ச்சிக்கெல்லாம் முன்னாடி நடமாடியவர்களுக்கும் வாழ்ந்தவர்களுக்கும் நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். அது எவ்வளோ இயற்கை வளமிக்க ஒரு பகுதிங்கிறது வந்து தெரியாதவங்க கிடையாது. பள்ளிக்கரணை எவ்வளோ அழகான ஒரு இடம், பிரமிப்பான ஒரு இடம் என்பது அங்கு வாழ்ந்தவர்களுக்கு தெரியும். வேளச்சேரி அது எவ்வளோ அழகான இடம் என்பது, வேளச்சேரி கொஞ்சம் முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு குரோத்துக்கு வந்து உள்ளாகிடுச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புதுச்சேரி வந்து ஒரு பெரிய ஒரு நகரமாக இருந்த பொழுது, பெரிய நகரம் ஒரு நகராட்சியாக இருந்த பொழுது, பள்ளிக்கரணை என்பது ஒரு மார்ஷ்லேண்டாக இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனாக்கா சதுப்பு நில ஒரு வனப்பகுதியாக இருந்தது, ஏரிகள் இருந்தது, குளங்கள் இருந்தது. இப்போ இந்த சென்னை மாநகரனுடைய வளர்ச்சியினால் அந்த பகுதி வந்து எந்த அளவுக்கு மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய மக்கள் வந்து குடியேறி இருக்கிறாங்க, எல்லா வசதியும் இருக்குது, துணிக்கடை இருக்குது, நகைக்கடை இருக்குது, அந்த இணைப்பு சாலைகள் எல்லாமே வந்து எல்லா ஊருக்கும் போகக்கூடிய வகையில் இருக்குது. இது எல்லாம் வந்து நிதர்சனம், அதில் வந்து மறுக்கிறது கிடையாது. ஆனால் மழை பெஞ்சால் அது என்ன மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இயற்கை இடர்பாடுகள் வரும்பொழுது அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது எல்லாமே நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து கண் கொட்ட பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே நிகழ்ந்த விஷயங்கள் இவைகள். அப்போ புதுச்சேரியில் இதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு அதுலேருந்து முன்னேறணும். நான் இந்த கடலோர பகுதிகளில் சென்னைக்கு அடுத்தது இந்த வரிசையில் நம்ம வடகடலோர மாவட்டங்களில் எடுத்தோம்னாக்கா சென்னை மாநகரம் மற்றும் புறநகர் பகுதிகள்னே எடுத்துங்க. ஏன்னா புறநகர்லேயே பெரிய பெரிய நகரங்கள் இருக்குது. இப்போ தாம்பரம் மாநகராட்சின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது தமிழ்நாட்டினுடைய நாலாவது பெரிய மாநகராட்சியாக இருக்கிறது மக்கள் தொகை அடிப்படையிலும் பரப்பளவு அடிப்படையிலும் பார்க்கும்பொழுது. அப்போ ஆவடி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து ஒரு தனி மாநகராட்சியாக இருக்கிறது. அப்போ நம்ம சென்னை மட்டும்தானாங்கிற மாதிரி கன்சிடரேஷன் பண்ணாமல் நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் எடுத்துருங்க. செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை இதை அப்படியே எடுத்துருங்க. அதை தவிர்த்து நீங்கள் கடலோரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதிகமாக வளர்ச்சிக்குள்ளாகக்கூடிய நகரமாக புதுச்சேரியும் கடலூரும் இருக்கிறது. புதுச்சேரி கொஞ்சம் விரைவாகவே அதிக மக்கள் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ இனிமேல் அங்கே வந்து இந்த டவுன் பிளானிங்கிறது ப்ராப்பராக வந்து இருக்கணும். அது இல்லைனாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடலூர் மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி என்பது அதிகரிக்கிறது. கடலூர் நகர பகுதியில் மாநகராட்சியில் கொஞ்சம் விரிவடைதெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கொஞ்சம் இல்லை, நிறையவே நல்லாவே விரிவடை விரிவடையுது. பட் அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒட்டு மொத்தத்தில் அரசு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை எடுத்து சரியான முறையில் சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணாலே எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. நீர் வந்து கடைமடையை அடைந்து கடலை அடைவதற்கு ஏதுவான அமைப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எந்த காலமாக இருந்தாலும் சரி, அது தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு பருவமழையில் மேட்டூர் அணை இத்தனை தடவை நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கொள்ளிடம் மாதிரியான கடைமடை பகுதிக்கு, நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொள்ளிடத்தில் தண்ணி பெருக்கெடுத்துச்சான்னு கேட்டிங்கனாக்கா தண்ணி ஒன்றும் பெருக்கெடுக்கல, அங்கிட்டு இங்கிட்டுமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி நிற்கிது. இதெல்லாம் வந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா இது எங்கே இதில் பிரச்சனை வருது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதை பற்றி பேசணும்னா நம்ம நிறைய பேசலாம். பட் வந்து வீடியோவோட லென்த் ரொம்ப அதிகமாகிடும். பட் நான் பேசுகிறது வந்து சும்மா பேசலை, வானிலையை மட்டும் போஸ்ட் பண்ணிட்டு போடான்னு சொல்கிறதுக்கு வந்து இது வந்து இது கிடையாது. இது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம். நம்ம தான் வந்து இதை வந்து கண் கொட்ட பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம பார்த்து கொண்டு இருக்கும் போதே இவ்வளோ சிக்கல்கள் வந்து நடக்குது. அப்போ நீங்கள் நகரத்தை பெருசாக்குறது, வசதி, உயர்ந்த கட்டிடம், இணைப்பு, இந்த மாதிரியெல்லாம் போகாமல் இயற்கையோடு சேர்ந்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போனாதான் அது வந்து சரியான ஒரு முன்னேற்றமாக இருக்கும். நடந்தவைகள் இனி மாற்ற இயலாதவைகளாக இருக்கக்கூடிய தருணத்தில் இனி நடக்கக்கூடியவைகளாவது நன்றாக இருக்கணும். ஸோ அதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஸோ இப்போதைக்கு வானிலை அமைப்பு இப்படி தான் இருக்குது. அந்த அதற்கான உட்கட்டமைப்பு வசதி வசதி அதாவது வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளில் நம்ம கண்டிப்பாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போ கடந்த காணொலியை வந்து நேற்று நான் வந்து பகிரலை. நேற்று நான் புதுச்சேரியிலேருந்து இப்போ காரைக்காலில் இருக்கிறேன். நாளைக்கு திரும்ப நான் வந்து புதுச்சேரி வந்து போகணும். ஸோ இப்படி தான் இருக்குது என்னுடைய அந்த நேரமும். அதற்கு ஏற்றவாறு தான் நம்மளால் குரல் பதிவுகளை பதிவு பண்ணவும் முடியுது. நேற்று காலையில் ட்ராவல் பண்ணி பாண்டிச்சேரி வந்தேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் இங்கே வந்துட்டேன் காரைக்காலுக்கு. அதுக்கப்புறம் ஒரு காணொலியை பதிவு செஞ்சு அதை பதிவேற்றம் பண்ணுறதுக்கு இயலலை. நான் தொடர்ந்து ட்ராவல்லே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கஷ்டமான நிலையாக தான் இருக்குது. சரி, உங்களுடைய கேள்விக்காவது பதில் வழங்கலாங்கிறதுக்காக தான் கமெண்ட் செக்ஷனை ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் நான் வந்து செஞ்சிடுறேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks. மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மட்டக்களப்புக்கு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். ஆனந்தன் என் வணக்கம் சொல்லியிருக்காரு, நன்றி. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மேற்கு திசை காற்று எப்படி இருக்குது அதை நீங்கள் வந்து பகிருங்க. அண்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது.
வீராஜ் ஸ்ரீராம், எப்போனா லைவ் வருவீங்க? வரணுன்னு தான் ப்ரோ நானும் வந்து துடிச்சிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நேற்று கூட வரலாமே அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவை முந்தா நாள் நான் இங்கே வர்றதுக்கான அந்த திட்டமிடலில் இருந்தப்பயே நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் நேற்று வந்து லைவில் வந்து வர முடியறதில்ல. ரொம்ப நெருக்கடியான சூழலாக இருக்கிறது. அந்த மாதிரியே நம்ம நிலை வந்து போயிட்டுருக்குது. முன்ன இருந்த மாதிரி கிடையாது. இப்போ ஒரு பத்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி முகநூல் பக்கத்தில் லைவ் வர்றது, சாதாரணமாக மழை பெஞ்சா கூட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் லைவ் வந்துடுவேன் அசால்ட்டாக. இப்போ வந்து நம்ம லைவ் வர்றதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது. என்ன இப்போ யோசிச்சு இப்போ இன்றைக்கி நைட்டு கூட வர்றதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். ஒரு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம், அதற்கான சந்தர்ப்பம் அமைதான். கணேசன் பி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பதினாறாம் தேதிக்கு பின் மழை வர வாய்ப்பு இருக்கா சார்? இருக்குது. நீங்கள் எந்த பகுதி கேட்குறீங்கன்னு தெரில. பாண்டிச்சேரியாக இருந்தீங்கன்னாக்கா மழை வர வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ், நாகை கோவில் பத்து eleven nine twenty twenty five rain செம அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அங்கே மழை பதிவாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜெயக்குமார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தருமபுரி மழை வருமா? வரும் வரும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இல்லைனாலும் இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. அதாவது ஃபிஃப்டீன் அண்ட் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீனில் கண்டிப்பாக ஃபேவரபுளான கண்டிஷன் தான். அதுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் மழையானது பதிவாகும். இஸ்ரவேல் பரமானந்தம் இமானுவேல் சார், தென்காசி மாவட்டத்தில் காற்று பகுதியில் லேசான காற்றும் வெயிலும் அதிகமாக அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆமாம், அவர் வந்து உறுதிப்படுத்திட்டாரு, காற்றின் வீரியம் சற்று அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. வைத்தியலிங்கம், இனிய மதிய வணக்கம் நண்பரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்துல் அப்துல், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். தென் தமிழ்நாடு எப்படி என்று கூறுங்கள் ஐயா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து வெதர் மாடல் காட்டக்கூடிய அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டை கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வந்துட்டு நார்த் தமிழ்நாட்டில் பெட்டர் ரைன், சவுத் தமிழ்நாட்டில் பெட்டரான ரைன் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தாதீங்க. உறுதிப்படுத்தவும் முடியாது. அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். தென் தமிழகத்திலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பது இந்த ஆண்டு வந்து இருக்கும். நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. அழகர் சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து yesterday cloud burst rain in Srimushnam recorded eleven centimetre in one ஹவர்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து சொன்னது. ஆமாம், ஸ்ரீமுஷ்ணத்தில் அப்போ வந்து ஒரு வலுவான மழை மேகம் இருந்தது ரேடார் இமேஜஸில். நான் அதெல்லாம் பார்த்தேன், பகிரதான் முடியல நிகழ் நேரத்தில். அதுவும் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தான். கணேசன் பி ஆ இப்போ அவர் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதான் முதல்ல அவர் வந்து பண்ண கமெண்ட்டில் பதினாறாம் தேதி மழை வருமானு கேட்டிருந்தார். இப்போ வந்து ஐயா திண் அது அதாவது அதுக்கு முன்னாடி இதை வந்து பகிர்ந்துருக்கிறாரு. ஐயா திண்டுக்கல் மாவட்டம் ஐயா ஒட்டஞ்சத்திரம் கிழக்கு வேலன் சந்திருக்கு இடையே மழை எப்போ சார் வரும்? பதினாறாம் தேதி மழை பதிவாகுதா என்று நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சாதகமானதாக இருக்குது, சாதகமானதாக இருக்கும், அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம்.
அப்துல் அப்துல் வாழ்க வாழ்க சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்கள் அனைவருடைய ஆதரவுடன் இந்த சேனல் வந்து நகர்ந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து விரும்புகிறேன். இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரேப்பிடான க்ரோத்தை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதில்லை, இது வரைக்குமே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதில்லை. இது வந்து ஒரு லாப நோக்கோட இயங்காத ஒரு சேனலாக தான் இதுவரையில் ரன் ஆகிட்டு இருக்கு இருக்குது. இந்த ஆடு மூலிமா வர்ற ரெவன்யூங்கிறது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு உங்களுக்கு ஓப்பனாகவே நான் வந்து சொல்கிறேன், வருஷத்துக்கு பெருசாக ஒன்றுமே வராது. நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குன்னு கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ரெவன்யூங்கிறதே வராது. பட் நம்ம பதிவுகளை பகிர்றதுக்கான நோக்கமே பார்த்தீங்கன்னா அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக தான். எப்போ உங்களுக்கு ரெவன்யூ வரும்னாக்கா அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்தில் ஓரளவுக்கு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ நம்ம வந்து நார்மலாக நடக்கிறது தான் சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெவன்யூ கம்மியாக தான் ஜென்ரேட் ஆகும். சில பேர் வாயாலே வடை சுடுற விதமாக இது இப்படி நடக்க போகுது, அப்படி நடக்க போகுது, இது வந்து இங்கே சுற்றிட்டு நிற்கிது, கடலில் ருத்ர தாண்டவம் ஆடுது, அப்படிலாம் டைட்டில்லாம் போட்டு தம்ப்நெயில்லாம் போட்டு அதை வந்து நான் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை வந்து மாஸ் கமர்ஷியல் மீடியாவே வந்து பண்ணிவிடுவாங்க. டிவி சேனல்ஸே அதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. விண்டி ஆப்பை அவங்க வந்து டிவியில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கோட்டை போட்டுக்கிட்டு இது இப்படி நகரப்போகுது, இது அப்படி நகரப்போகுதுங்கிற அந்த கூத்து எல்லாமே நடக்கும். கூத்தெல்லாம் வேடிக்கையாக இருக்கும். என்னமோ கிரிக்கெட் மேட்ச் கமெண்ட்ரி பண்ணுற அளவுக்கு வானிலை ஆக்கிட்டானுங்க. இது எந்த போய் இதெல்லாம் வந்து எந் இது வந்து எங்கே போய் முடியுங்கிறது நமக்கு வந்து தெரியல. இந்த நிலை இன்னும் எத்தனை ஆண்டுகள் தொடரும் அப்படிங்கிறதும் தெரியல. சரி, அதெல்லாம் விடுங்க, அப்படியே போட்டும். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வானிலை தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.